இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பப்பாளி ஜூஸ் தாங்க பார்க்க போகிறோம். பப்பாளி வந்து கட் பண்ணிவிட்டு அதோட சீட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தோலையும் சீவி எடுத்துக்கோங்க. நல்லா நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ சீவ முடியுமோ, அதாவது தோல் மட்டும் எவ்வளோ தின்னாக இருக்குது, இது ரொம்பவே திக்காக இருந்துச்சு இந்த தோல். நல்லா தோல்லாம் போகிற அளவுக்கு மேல் தோல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பழத்தில் உள்ள சீட்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற பப்பாளி கட் பண்ண எல்லா பழத்துடைய தோலையுமே உள்ளே இருக்க சீட்ஸுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு பப்பாளி வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சர் ஜாரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா வந்து உங்களுக்கு கிரைண்ட் ஆகும். பெருசு பெருசாக போட்டாலும் கிரைண்ட் ஆகும், இருந்தாலும் குட்டியாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வேலை முடியும். இதில் வந்துட்டு தேவையான அளவு பாலும் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த தித்திப்பு, அதாவது இனிப்பு டேஸ்ட் வந்து இருக்காது. நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கிறது ஓகேவாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணி போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இதில் பாலும் சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதாங்க ஜூஸு. இன்னும் உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.